Hi guys, welcome to Aishu goodvibes beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா சவ் சவ். ஸோ நம்ம சவ் சவ் வச்சு எப்படி டேஸ்ட்டான ஒரு கூட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சவ் சவ் எடுத்து கட் பண்ணி நல்லா தோல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம தோல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேட்டா நல்லா இந்த மாதிரி அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா நெக்ஸ்ட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த காயில் நம்ம.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி நம்ம வேக வச்சு குக்கரில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ஆனியன் வந்து போட்டுடலாம். ஆனியன் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். நம்ம நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு பச்சை மிளகாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் எடுத்து இதில் போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கின்ற சவ் சவ் எடுத்து இதில் போட்டுருங்க. ஸோ சவ் சவ் போட்டதுக்கு அப்புறமேட்டா நம்ம வந்து மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஆச்சி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து கல் உப்பும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு வதக்கி வச்சுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு த்ரீ மினிட்ஸ் எல்லாம் மூடி வச்சுருங்க. ஸோ அது வேகிற வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்து உரல் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் வந்து ஜீராவும் ரெண்டு பல் வந்து பூண்டும் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து பருப்பை ஆட் பண்ண போகிறோம். நல்லா பருப்பை ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறமேட்டா பார்த்திங்கன்னா நம்ம வந்து தட்டி எடுத்தோம்ல அந்த வந்து ஜீராவும் பூண்டையும் இதில் வந்து போட்டு இன்னும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமேட்டா இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து மேலே அழகாக வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா வந்து வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா சூப்பராக ஒரு சூப்பரான ஸ்மெல் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான சவ் சவ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சுட சுட சாதத்துக்கு சூப்பரான சவ் சவ் கூட்டு நம்ம வீட்டிலையே செஞ்சிட்டோம் சீக்கிரமாகவே. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.